எவ்வளவு கடினமான இதயத்தை கூட அன்பு எனும் சாவி திறக்கும். உனக்கு என்ன வேணும் சொல், உலகத்தை காட்ட சொல், பொது இடம் புது மேகம் தேடி போவோமே. பேசும் வார்த்தை உண்மைதானா? பேதையை ஏய்க்க நீங்கள் போடும் வேஷமா?
பாட்டு பாடவா,
பார்த்து பேசவா,
பாடம் சொல்லவா,
பறந்து செல்லவா? பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கே இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா? பொன்மணி, உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்க சௌக்கியம். தன்னம்பிக்கை முயற்சி இருந்தால் சாதாரண மாணவனும் அசாதாரண மாணவனாக மாறலாம், அசாதாரண மாணவன் அசாத்தியமானவனாக மாறலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நம்முடைய Grace Blessing SURYA யூடியூப்பில் ஞாயிறு மாலை 7 மணிக்கு வெளியாக இருக்கிற நீங்கள் விரும்பும் வகையில் இருக்கும் எங்கள் பல்சுவை இசை நிகழ்ச்சியை நீங்கள் ரசித்து உங்களுக்கு பிடித்த நீங்கள் ரசித்த பகுதியை 5 வரிகளுக்கு மேல் எங்கள் யூடியூப் கமெண்ட் பகுதியில் பதிவு செய்து உங்கள் பெயரையும் ஃபோன் நம்பரையும் தவறாமல் பதிவிடுங்கள். சிறந்த பதிவுகளை தேர்ந்தெடுத்து நாங்கள் அடுத்த வீடியோவில் கடிதமாக படித்து நல்ல பதிவுகளுக்கு அருமையான பரிசுகள் தர உங்களுக்காக காத்திருக்கிறோம். நம்பிக்கை வார்த்தைகள், நகைச்சுவை, இனிமையான பாடலுடன் அருமையான இசை விருந்து உங்களுக்கு காத்திருக்கிறது. Don't miss it.